ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் பத்து முதல் திருமொழி 6ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் இப்போதே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன், 2 வயது நிரம்பிய கண்ணன் எப்படியெல்லாம் தன் நண்பர்களை அச்சுறுத்துகிறான், பயமுறுத்துகிறான், அப்பூச்சி காட்டுகிறான் என்பதை நமக்கு வர்ணித்து கொண்டு வருகிறாள். இப்ப 6ஆம் பாட்டுல என்ன காட்சின்னா, பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணன்ட்ட கேட்கிறாளாம், ஏண்டா நீ இது வரைக்கும் பயமுறுத்தினதெல்லாம் போதாதா, இன்னும் இன்னும் பயமுறுத்த போறியான்னா? கிருஷ்ணன் பார்த்தான், நான் இது வரைக்கும் யார பயமுறுத்தினேன்னா, நீ பெற்ற தாயையும் பயமுறுத்தி விட்டாய், வளர்ப்பு தாயையும் பயமுறுத்தினாய்னா. இது என்ன புதுசா இருக்கு, பெற்ற தாயையும் வளர்ப்பு தாயையும் நான் எங்க பயமுறுத்தினேன் அப்படின்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்கிறாள். மீண்டும் டிஸ்கிளைமர் கொடுத்துருவோம். அந்த யசோதைக்கு இவன் தேவகியின் மகன்கிறது தெரியாது. ஆனா இங்க பாடுவது யாரு? பெரியாழ்வார் யசோதை. அதனால பெற்ற தாய் யாருங்கிறதும் தெரியும், வளர்ப்பு தாய் யாருங்கிறதும் தெரியும், ரெண்டு பேரையும் இவன் எப்படி பயமுறுத்தினாங்கிறதும் தெரியும். அதை பாடுவதுதான் 6வது பாசுரம். செப்பிள மென்முலை தேவகி நங்கைக்கு சொப்பட தோன்றி தொறுப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். செப்பிள மென்முலை தேவகி நங்கைக்கு சொப்பட தோன்றி தொறுப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். முதல்ல பெற்ற தாய் தேவகியை எப்படி பயமுறுத்தினானா, செப்பிள மென்முலை. செப்பு என்றால் செப்பு கலசம் போன்ற, இள என்றால் இளமையான, மென் என்றால் மென்மையான, முலைனா மார்பகம்னு அர்த்தம். செப்பு கலசம் போல் இளமையான மென்மையான மார்பகம். இது என்னப்பா தேவகி மார்பகத்தை போய் பெரியாழ்வார் வர்ணிக்கலாமானா? அங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்தை கேளுங்கோ, கண்ணீரே வந்துடும். அற்புதமா வியாக்கியானம் பண்ணியிருக்கார். செப்பு கலசம் போன்ற இளமையான மென்மையான மார்பகம்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ணன் வந்து தேவகியின் மகனாக அவதாரம் செய்தான் அல்லவா? தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்க வைதூரிய கிரீட்ட குண்டல துஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம் உத்தாம காஞ்சி அங்கத கங்கணாதிபிகி விரோச்சமானம் வசுதேவகா ஐக்ஷத. அந்த குழந்தைய பார்த்தாளாம் தேவகி. அந்த குழந்தை மீது உள்ள பாசத்திலே இவன் நாராயணன்கிறத புரிஞ்சுனுட்டா, அந்த பக்தியிலே தேவகியின் மார்பிலிருந்து பால் அப்படியே பொங்கி வருகிறதா. அந்த பொங்கி வரக்கூடிய தாய்ப்பால், அதை வந்து யாரும் தப்பான கோணத்துல பார்க்க மாட்டோம், அது தாய் பாசத்தின் அடையாளம். அப்போ செப்பிள மென்முலை என்றால் அதுக்கு மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்கோ.
இளகி பதித்து மிருதுவாயிருக்கிற முலைகளை உடையளாய். இவளுடைய முலைகளை வர்ணிக்கிறது. கிருஷ்ணன் பிடித்து அமுது செய்கைக்கு யோக்கியமான முலைகள் என்று தோற்றுகைக்காக. அதாவது அப்படிப்பட்ட மார்பகத்துலதான் கிருஷ்ணன் பால் அருந்த வேண்டும். அவன் தாய்ப்பால் குடிப்பதற்கு யோக்கியமா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கு. அதிலே பால் பொங்கி வருது. ரொம்ப கடுமையா இருந்தா குட்டி கிருஷ்ணனுக்கு வலிக்கும். மென்முலை என்னும் போது மென்மையாக இருக்கிறது. இளமுலை என்பதாலே பால் நிறைய சுரக்கிறது. கிருஷ்ணனுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அப்படிப்பட்ட மார்பகத்தோடு விளங்கினா. அதை ஏன் இங்க சொல்றாருன்னா, ஆனா அந்த தாய்க்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. செப்பிள மென்முலை என்று சொல்லும்படியாக அந்த மார்பகத்துல பால் பொங்கி வருது. கண்ணன் அமுது செய்வதற்கு ஏற்றபடி மென்மையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, கிருஷ்ணன் அவதரித்த உடனேயே நான் புறப்பட்டு கோகுலம் போறேன்னு போயிட்டான். அந்த தாயின் மார்பகம் எவ்வளவு வலிச்சிருக்கும்னு நினைச்சு பார்க்கணும். அதுக்காகத்தான் இந்த பாசுரம் செப்பிள மென்முலை தேவகி. ஐயோ அவளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், ஐயோ இந்த குழந்தைக்கு என்னால பால் ஊட்ட முடியலையே, அவன் அவதாரம் பண்ண உடனேயே நான் புறப்பட்டு நேரா கோகுலம் போறேன்னு புறப்பட்டு யசோதைட்ட வந்துட்டான் இல்லையா. அந்த தேவகி நங்கைக்கு, அடுத்து வார்த்தை பாருங்க, தேவகிக்குன்னு போடல, தேவகி நங்கைக்கு, செப்பிள மென்முலை தேவகி நங்கைக்கு. நங்கை என்றால் பெண்ணுக்குரிய குணங்கள் எல்லாம் பரிபூரணமாக நிரம்பியவள்னு அர்த்தம். ஆணுக்குரிய குணங்கள் பரிபூரணமா இருந்தா நம்பின்னு பேரு, பெண்ணுக்குரிய குணங்கள் பரிபூரணமா இருந்தா நங்கைன்னு பேரு. இந்த தேவகியை ஏன் நங்கைன்னு குறிப்பிடுறாருன்னா, அங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், இங்கே பக்தி, பாசம், ஞானம் இதெல்லாம் தேவகிட்ட பரிபூரணமா இருக்கு. நங்கைனா பரிபூரணமாக கொண்டவள். எந்த குணங்கள் அப்படின்னா, எம்பெருமானிடத்திலே பக்தி உள்ளோருக்கு எத்தகைய அன்பு பெருமாள்கிட்ட இருக்கணுமோ, எத்தகைய அபிமானம் பகவான்கிட்ட இருக்கணுமோ, கிருஷ்ணன்ட்ட எந்த குழந்தை பாசம் இருக்கணுமோ, அந்த பாசம் அத்தனையும் ஒருங்கே கொண்டவளாக இருக்கிறாள் தேவகி. அந்த நங்கைக்கு என்ன பண்ணா, தேவகிய பயமுறுத்தணும்னு இவனுக்கு திருவுள்ளமா. அதனால செப்பிள மென்முலை தேவகி நங்கைக்கு, பக்தி உள்ளிட்ட குணங்கள் நிரம்பிய பாலூட்டணும் காத்துன்னு இருந்த அந்த தேவகிக்கு சொப்பட தோன்றி. சொப்பட அப்படின்னா நன்றா தெளிவாகன்னு அர்த்தம் இந்த இடத்துல. தோன்றி அப்படின்னா பிறந்துன்னு அர்த்தம் இல்லையா, பிரகாசித்துன்னு அர்த்தம். தமிழ்ல தோன்றுதல் என்ற வார்த்தை ஒன்று தெரிகிறது, கண்ணுக்கு தெரிகிறதுங்கிற அர்த்தத்திலையும் சொல்லலாம். தோன்றுவதுங்கிறத பிறந்ததுன்னு கூட சொல்லலாம். சில பேருக்கு சொல்லுவா தோற்றம் மறைவு அப்படின்னு போடுறா இல்லையா போஸ்டர்ல, தோற்றம்னா பிறந்ததுன்னு சொல்லலாம். ஆனா தோற்றம் என்றால் ஒளி வீசி பிரகாசிப்பதுன்னு அர்த்தம் இருக்கு. இங்க மாமுனிகள் வியாக்கியானம் ரொம்ப சுவையா பண்ணியிருக்கார். சொப்பட தோன்றினா தேவகிக்கு நன்றாக பிரகாசித்தான். நன்னா பிரகாசிக்கிறதுனா என்னன்னா, குழந்தையா பிறந்தா இப்ப ராமாவதாரம்னு பண்ணார், கௌசல்யாவுக்கு மகனாக வந்து தோன்றினார். அவர் பாட்டுக்கு ரெண்டு கையோட ஒரு சாதாரண குழந்தை போல வந்துட்டாரோ இல்லையோ.
கிருஷ்ணன் அப்படியா வந்தான். அவதரிக்கும் போதே நாலு கை, சங்கு சக்கரம், அழகான தாமரை கண்கள், திருமார்பிலே மகாலட்சுமி, உந்தி தாமரையில் பிரம்மா, இடுப்புல பட்டு பீதாம்பரம், கழுத்துல கௌஸ்துபமணி, தலையில கிரீடம், காதுல மகர குண்டலம், எல்லாத்தையும் அணிஞ்சுண்டு யாராவது ஒருத்தர் இவர் பெருமாள் இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டா. இவன் தான் நாராயணன்னு பாக்குற குழந்தைக்கு கூட தெரியும். அப்படி சொப்பட தோன்றினா நன்றாக பிரகாசித்து நான் தான் நாராயணன், நான் தான் நாராயணன் பிரகாசிச்சுட்டு வந்தான். இதை பார்த்து தேவகி பயந்துட்டாளாம். ஆமா, அதுதானே பாகவதத்துல ஸ்லோகம் பாக்குறோம். இவன் நாலு கை சங்கு சக்கரத்தோடு தாமரை கண்ணோடு திருமார்பல லக்ஷ்மியோட வரவும் தேவகி பயந்து கிருஷ்ணனை பார்த்து சொல்றான், ஏன்டா இப்படி வந்தேன்னா. கிருஷ்ணன் கேட்டான், ஏம்மா சரியா தானே வந்திருக்கேன், ஏதாவது மேக்கப் ஏதாவது குறையறதா, அலங்காரம் குறைஞ்சிருக்கான்னா. அட பாவி, அலங்காரத்துல குறையில்லை, அதை தாண்டா நான் சொல்றேன். அந்த கம்சன் ஏற்கனவே கையும் கத்தியுமா, எட்டாவது குழந்தை நாராயணன், எட்டாவது குழந்தை நாராயணன், எட்டாவது குழந்தை நாராயணன், விட்டேனா பாரு கத்தியால வெட்டுவேன் சொல்லிட்டு போயின்னு இருக்கான். நீ ஒரு சாதாரண குழந்தையா ரெண்டு கையோட வந்து பிறந்தா கூட கம்சன் வந்து கேட்கும்போது, இதோ பாரு நீ ஏதோ நாராயணன்னு சந்தேகப்பட்டியே, இது நாராயணன் இல்ல பாரு, ஏதோ ஒண்ணு ஒரு வாதம் ஆர்குமெண்ட் ஏதோ ஒண்ணு பண்ணி உன்னை காப்பாத்தலான்னு பார்த்தா எங்க அப்பா குதிருக்குள்ள இல்லைங்கிற மாதிரி நீயே இப்படி நாலு கை சங்கு சக்கரத்தோட ஐயோ இப்படி நாராயணன்னு காமிச்சுன்னு வந்துட்டியே, வேண்டாண்டா. உபசம்ஹர விஸ்வாத்மன் அதோ ரூபம் அலௌகிகம் சங்க சக்கர கதா பத்மஸ்ரீயா ஜுஷ்டம் சதுர்புஜம். வேண்டாண்டா, இந்த நாலு கை வடிவம் வேண்டாம், நீ தயவு செஞ்சு அந்த சங்கு சக்கரத்தை மறைச்சுக்கோ, எக்ஸ்ட்ரா ரெண்டு கையை மறைச்சுக்கோ, சாதாரண குழந்தையாக மாறு என்று தேவகி பிராட்டி பயந்து பயந்து பிரார்த்திக்க, அப்ப தேவகிக்கு எப்படி அப்பூச்சி காமிச்சான், அதுதான் இந்த பாட்டுல தொடர்பு. சங்கு சக்கரத்தை தூக்கி பிடிச்சு நாலு கையோட வந்ததும் கம்சனால் ஆபத்து வருமோன்னு தேவகி பயந்தா இல்லையா, இதுதான் தேவகிக்கு காமிச்சா பூச்சியான். இதே சங்கு சக்கரத்தை தூக்கி காமிக்கவும் ஐயோ உனக்கு என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, நீ ரெண்டு கை கொண்ட சாதாரண குழந்தையாக மாறுனா பபுவ பிராகிருத சிசுகு, சாதாரண குழந்தையா கிருஷ்ணன் மாறிட்டான். இப்ப தேவகி சொன்னாலும் ஐயோ இன்னும் எனக்கு பயம் போகல பயம் போகலன்னா இதையே சாக்கா வச்சிருந்தான். உடனே கிருஷ்ணன் சொல்லிட்டானா, இதோ பாரு பயமா இருக்கோ இல்லையோ, அதனாலதான் சொல்றேன் நான் இங்க இருக்க விரும்பல, என்னை கொண்டு போய் நந்தகோபன் யசோதை வீட்டுல கோகுலத்துல விட்டுடுன்னு சொல்லவும் அவ உடனே சம்மதிச்சிட்டாளாம். என்ன பயம் கிருஷ்ணனுக்கு என்ன ஆகுமோங்கிற பயம். இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு குழந்தை கிடைச்சு யாராவது அதை விட்டு அனுப்புறேன்னு சொல்லுவாளா? அனுப்பணும்னு மனசு வருமா? வரவே வராதுதான். ஆனா இவன் ஒரு அப்பூச்சி காட்டி தேவகியை பயமுறுத்தினான். அதனாலதான் செப்பிள மென்முலை, அந்த மார்புல பால் சுரந்து வந்தாலும் கூட ஐயோ குழந்தைக்கு ஊட்ட முடியலையேங்கிற தாபம் இருந்தாலும் தேவகி நங்கைக்கு பக்தி எல்லாம் பரிபூர்ணமாக இருந்த அந்த தேவகிக்கு மகனாக சொப்பட தோன்றி நன்கு பிரகாசித்து தெளிவா தோன்றியதுனால அவ சங்கு சக்கரத்தை பார்த்து பயந்தா உன்னை கோகுலத்துக்கு அனுப்பி வச்சுட்டா. பெற்ற தாயை பயமுறுத்திட்டு தான்டா நீ இங்க வந்த. வந்த இடத்துல என்ன பண்ணானா, வளர்ப்பு தாயை பயமுறுத்தி விட்டானா. யார? யசோதைய. எப்படி பயமுறுத்தினா அதான் மேற்கொண்டு பாருங்கள். பொறுப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய.
இங்க வந்து என்ன பண்ணேன்னா ஆயர்பாடியில சமத்து குழந்தையா வளரலாம் இல்லையோ, எந்த வீட்டுல தயிர் பால் வெண்ணெய் நெய் எது வச்சிருந்தாலும் மொத்தமா எல்லாத்தையும் விழுங்கி விழுங்கி சாப்பிடுறியே, இதை பார்த்து நான் பயந்துட்டேன்டா. ஏன்னா இவ்வளவு சாப்பிட்டா இந்த குழந்தைக்கு தாங்குமா? அவன் உலகமுண்ட பெருவாயன்கிறது வேற விஷயம். அட்லீஸ்ட் தேவகிக்காவது 4 கை சங்கு சக்கரத்தை காமிச்சான். இதை யசோதைக்கும் காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டான்னா அவன் உலகத்தையே விழுங்கியவன், பிரச்சனை இல்லைன்னு யசோதை ஆறி இருப்பாள். அப்படி இல்லாம யசோதைட்ட வரும்போது பாருங்கோ, ஒண்ணுமே தெரியாத சாதாரண குழந்தை போல, ஒண்ணுமே தெரியாதவன் மாதிரி, ஏதோ திருவிழால காணா போன குழந்தை மாதிரி முகத்தை வச்சிருந்து யசோதை கிட்ட வந்து சேர்ந்தான். யசோதை தன்னுடைய மகன் நினைச்சுதான் வளர்த்துன்னு வரா. ஆனா இவனை பார்த்தா வீடு வீடா போய் அவன் வெண்ணையும் தயிரையும் பாலையும் எடுத்து விழுங்குறத பார்க்கும்போது அச்சோச்சோ, ஏதாவது வயிற்றுக்கடுப்பு வந்துட்டா என்ன பண்றது, இத்தனையும் குழந்தைக்கு ஜெரிக்குமா, ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிட்டா என்ன பண்றது, கண்ட வீட்டுல கண்ட உரியில இருந்தெல்லாம் எடுத்து சாப்பிடுறதேன்னு சொல்லி நான் பயந்துட்டேன். ஏண்டா என் வயத்துலயும் நெருப்பு கட்டின்னு இருக்க வேண்டியிருக்கு, எனக்கும் பயம், ஏண்டா இப்படி பண்ற? தொருப்பாடியோம் வைத்த, இது மணவாள மாமுனிகள் வியாக்கியானம். தொருனா பசுன்னு அர்த்தம், தொருவர் அப்படின்னா ஆயர்கள்னு அர்த்தம், தொருப்பாடினா ஆயர்பாடின்னு அர்த்தம். தொருனா பசு, தொருப்பாடி அப்படின்னா அந்த பசுக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஆயர்பாடி. தொருப்பாடியோம் ஆயர்பாடியில வாழக்கூடிய நாங்கள் வைத்த, கஷ்டப்பட்டு கைவலிக்க கடைந்து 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 நம்ம வெண்ணெய் நெய் எல்லாத்தையும் எடுத்து பாத்திரத்தில் வைத்த துப்பமும், துப்பம் அப்படின்னா நெய்யின்னு அர்த்தம், துப்பமும் நெய்யை எடுத்தான். அப்புறம் பாலும் பாலையும் திருடி சாப்பிட்டான், தயிரும் தயிரையும் திருடி சாப்பிட்டான், விழுங்கிய மொத்தமா எடுத்து விழுங்கிட்டான். இங்க மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், துப்பம் நெய், நெய்யும் பொதுவா லிக்விடா தான் இருக்கும், பால் அதுவும் லிக்விட் திரவம் தான், தயிர் அதுவும் திரவமாகத்தான் இருக்கும். அதை விழுங்கியன்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழ்ல விழுங்கியங்கிறது எது சொல்லுவான்னா கவளமா உருண்டையா எடுத்து வாயில போட்டுட்டாதான் விழுங்குறதுன்னு பேரு. இதை பருகிய, குடித்த, அருந்திய இப்படிப்பட்ட வார்த்தைகள் தானே சொல்லணும். விழுங்கிய அப்படின்னு சொல்லியிருக்காரு, இது பொருந்துமானா மாமுனிகள் ரெண்டு விதமா வியாக்கியானம் பண்றார். ஒண்ணு என்னன்னா, ஆயர்பாடியில பால் தயிர் எல்லாமே கட்டியா தான் இருக்கும். நம்ம ஊர்ல தயிர்னா நம்ம டம்ளர்ல வாங்குவோம், ஆயர்பாடியில வாழை இலையும் கத்தியும் எடுத்து அப்படி கட் பண்ணி தயிர் கொடுப்பா, அதனால கட்டியா இருக்கும், அதனால சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இல்ல இன்னொரு ரசமான அனுபவம், இதெல்லாம் குடிக்கிறதுன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சாதான் அருந்துவது பருகுவது குடிப்பதுன்னு சொல்லணும். ஒரு கவளத்தை விழுங்குற மாதிரி ஒரு பானைக்குள்ள எவ்வளவு தயிர் இருக்கோ எவ்வளவு பால் இருக்கோ மொத்தமா விழுங்கிடுவானா. இந்த யானைக்கு கவளம்னு ஊட்டுவா பாருங்க, அது மொத்தமா விழுங்குற மாதிரி இவன் மொத்தமாக உண்டு விட்டான். அதை நமக்கு புரிய வைக்கத்தான் பெரியாழ்வார் யசோதை விழுங்கியேங்கிறாளாம். அதுல ரகசியம் என்னன்னா, நான் ஏன் தெரியுமா பயந்துட்டேன், நீ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டா கூட எனக்கு ஒன்னும் பயமா இருந்திருக்காது, விழுங்கிய, அதுல பாருங்க ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம் ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல. தொறுப்பாடியோம் வைத்த, இது நாங்க ஒன்றும் அவ்வளவு தூரம் கரெக்டா ஸ்டெரைலா ஏசெப்டிக்கா அப்படியெல்லாம் வச்சோமான்னு தெரியாது. அதுலயே என்ன கிருமி இருக்குமோ இன்ஃபெக்ஷன் இருக்குமோ தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது நாங்க பாட்டு கடைஞ்சி வச்சிருக்கோம். நீ என்னடானா நாங்க எடுத்து வச்ச நெய்யையும் பாலையும் தயிரையும் மொத்தமா விழுங்கிட்டியே, அது புறையேறுமோ, குழந்தைக்கு என்ன ஆகுமோ, வயிற்றுக்கடுப்பு வருமோ, பயம் இருக்குமா இல்லையா? இப்படி வளர்ப்பு தாயையும் பயமுறுத்தினாய். யசோதையை இங்க வந்து தயிர் வெண்ணெய் பால் எல்லாத்தையும் விழுங்கி என்னையும் பயமுறுத்திட்ட. பெற்ற தாய் வளர்ப்பு தாயத்தான் பயமுறுத்தின, இது போதாதுன்னு சொல்லி ஏண்டா கூட விளையாடுற நண்பர்களையும் முடிச்சு இப்படி பயமுறுத்தலாமா? துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். இங்க அப்பன் அப்படின்னா மாமுனிகள் வியாக்கியானம் பேர் உபகாரகன், பெரிய உதவி செய்தவன்கிறார். என்ன உதவி செய்தவன்? அப்படித்தான் பெருமாள் பேர் வச்சுட்டு இருக்கார். நமக்கு எல்லாம் எல்லா உதவியும் செய்யக்கூடியவர். நமக்கு இந்த சரீரத்தை கொடுத்தவன் எம்பெருமான், ஞானத்தை கொடுத்தவன் எம்பெருமான், அவனை புரிந்து கொண்டு பக்தியில் ஈடுபடக்கூடிய பக்குவத்தை கொடுத்தவன் எம்பெருமான். நல்ல குடும்பத்துல பிறவி கொடுத்தான், சாஸ்திரங்களை கொடுத்தான், அதை உபதேசிக்க ரிஷிகளை கொடுத்தான், அதை விளக்க ஆழ்வார்களை கொடுத்தான், அதை விளக்க ஆச்சாரியர்களை கொடுத்தான், இன்னும் தானே அவதாரம் பண்ணி எத்தனையோ செஞ்சு காமிச்சான். நம்மாத்துலயும் நம்மூர் கோவில்லையும் அர்ச்சாவதாரம்னு வந்து கோவில் கொண்டான், சரணாகதி பண்ண வச்சான், மோட்சம் கொடுக்க போறான். அப்ப எத்தனை எத்தனை உதவிகள் பகவான் பண்ணியிருக்கான். உபகார சங்கிரகம்னு சுவாமி தேசிகன் ஒரு நூலே எழுதியிருக்கார். இதுவரை பெருமாள் நமக்கு செய்த உதவிகள் என்னென்ன ஒரு பெரிய பட்டியல். இனிமேல் பெருமாள் நமக்கு செய்ய போகிற உதவிகள் என்னென்ன, உபகார சங்கிரகம்னு ஒரு டெக்ஸ்டே இருக்கு. பெருமாள் இதுவரை செய்த உதவிகள், இனி நமக்கெல்லாம் செய்ய போகிற உதவிகள் அப்படின்னு போட்டு சாதிச்சிருக்கார். அப்படிப்பட்ட பகவான் அப்பன் பேருபகாரகன்னு பேர் வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்கான்? உதவியா பண்றான், பயமுறுத்தின்னு இருக்கான், உபதிரவம் பண்ணிட்டு இருக்கான். எப்படியா பண்ணுவ? செல்லமா கேட்கறது இதெல்லாம். உடனே பெருமாள் உதவலன்னு புரிஞ்சுன்றாதீங்க. அப்பன்னு பேர் வச்சுட்டு வந்து அப்பூச்சி, அப்பன்னு இருக்கிறவன் உதவி செய்யணும். ஆனா இந்த அப்பன் என்ன பண்றான்? அப்பூச்சி காட்டுகின்றான். ரைமிங்கா இருக்கு பாருங்க. அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அப்பூச்சி காட்டி சங்கு சக்கரத்தை காட்டி பயமுறுத்தின்னு இருக்கான். தேவகிக்கு சங்கு சக்கரத்தை காட்டி பயமுறுத்தினா, எனக்கு வெண்ணையை திருடி விழுங்கி பயமுறுத்தினா, இப்ப மறுபடியும் நண்பர்களை எல்லாம் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே, எல்லாரும் பயப்படுறா, அம்மனே அம்மனேங்கிறா, ஐயோ அம்மாங்கிறோம் இல்லையா, அம்மனே அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் என்பதுதான் ஆறாவது பாசுரம். செப்பிள மென்முலை தேவகி நங்கைக்கு சொப்பட தோன்றி தொறுப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான், அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். He was born as the son of Devaki with all his paraphernalia, showing his entire glory to Devaki, who possessed slender breasts. The same Lord came to the place of cowherds and stole butter, ghee, milk and curd and frightened me by swallowing all of them at once. That Lord, who is the helper of all, is now frightening his friends, showing Apuchi. Oh my God, he is showing Apuchi and frightening his friends என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இவன் வந்து அப்பூச்சி காட்டுறத ஊரே வந்து பார்த்துருத்தான், சங்கு சக்கரத்தெல்லாம் தூக்கி காட்டுறத பார்த்துருத்து. பார்த்துட்டு எல்லாரும் யோசிக்கிறாளாம், இவன் யசோதை மகனா இருப்பானா, வாய்ப்பு இல்லையே, அப்படி தோணலையே அப்படின்னு பேசிக்கிறாளாம். மக்கள் என்ன பேசிண்டா அடுத்த 7ஆம் பாட்டில் பார்ப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
செப்பிளமென்முலை தேவகி நங்கைக்கு சொப்பட தோன்றி தொறுபாடியோம் வைத்த செப்பிளமென்முலை தேவகி நங்கைக்கு சொப்பட தோன்றி தொறுபாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.